Aadi மாதம் வந்தாலே அம்மன் கோயில்கள் களை கட்டும். வேப்பல தோரணமும் கூழ்காய்ச்சி ஊத்துறதுன்னு சின்ன அம்மன் கோயில்கள்ல இருந்து பெரிய பெரிய அம்மன் கோயில்கள் வரைக்கும் எல்லா இடங்கள்லையும் திருவிழாக்கள் நடக்கிறத நம்மால பார்க்க முடியும். Aadi மாசத்தோட பிரதான உணவு இந்த கூழ் தான். Aadi கூழ தேடி குடின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ஆடியும் கூழும் இணை பிரியாம இருக்கு. இத aadi கஞ்சின்னு சொல்ற வழக்கம் கூட இருக்கு. Aadi அம்மனுக்கு உகந்த மாதம்னு சொல்லப்படுது. மக்கள் கூழ் காய்ச்சி ஊத்துறேன்னு வேண்டிக்கிட்டு அம்மன் பெயரால விரதம் இருந்து கூழை தயாரிச்சு அம்மனுக்கு படைச்சு எல்லாருக்கும் கொடுக்கறாங்க. கேழ்வரகு, பச்சரிசி, தண்ணி சேர்த்து கெட்டியாகாம கிளறி கிளறி சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய் சேர்த்து தயாரிக்கப்படுற இந்த கூழ் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது. இந்த நவீன காலத்துல சிறுதானிய உணவுகள் பத்தின விழிப்புணர்வு கொஞ்சம் கொஞ்சமா ஏற்பட்டுக்கிட்டு வருது. ஆனா காலம் காலமா கேழ்வரகு, கம்பு மாதிரியான சிறுதானியங்களை கொண்டு தயாரிக்கப்படுற இந்த Aadi மாத கூழ் மறைமுகமா சிறுதானிய உணவு பழக்க முறைய புழக்கத்திலேயே வச்சிருக்குன்னு சொன்னா அது மிக இல்லை. பருவ காலம் மாறக்கூடிய நேரம் இந்த Aadi மாதம். இந்த நேரத்துல காற்றும் மழையும் அதிகமா இருக்கும். இதனால சளி பிடிக்கும், இருமல் வரும், காய்ச்சல் வரும், பெருவாரியா அம்மை நோய் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்படி ஏகப்பட்ட நோய்கள் அடுக்கடுக்கா வரும். இதையெல்லாம் சமாளிக்க, நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க அம்மன் கோயில்கள்ல Aadi மாதம் இந்த கூழ் காய்ச்சி ஊத்துற வழக்கத்தை நம்ம முன்னோர்கள் உருவாக்கி வச்சிருக்காங்க. அதைத்தான் இன்னைக்கும் நம்ம கடைபிடிச்சிட்டு வர்றோம். மருத்துவ குணம் மிகுந்த இந்த ஆடிக்கூழ அம்மனுக்கு படைச்சு அதை சாப்பிடும்போது மனது அமைதி பெறுது, அதோட உடலும் வலு பெறுது. ஆடிக்கூழ தேடி குடிக்கணும்.